ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக் கிரீவம் உபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம் இந்த நம்ம வந்து சூரியமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசியில் போகக்கூடியதை வந்து மாதமாக கொண்டாடுறோம் ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னாலே துலா மாதம் துலா காவேரி ஸ்நானம்ன்றது ரொம்பவும் விசேஷம் பொதுவாகவே துலா மாதம் அப்படின்னு க சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் துலாத்தில் வர்றதுனால நீச்சப்பட்டு போகிறார் சரி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் என்ன இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில் அதாவது துலா மாதத்தில் காவிரி ஸ்நானம் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம் அதை தவிர இந்த துலா மாதத்தில் வந்து வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குரு அதிகாரத்தில் இருக்க கேத்து சிம்மத்தில் இருக்க சுக்குரன் நீச்சப்பட்டு போய் ம கன்னியில் இருக்கார் புதன் துலாத்தில் இருக்கார் சூரியனும் துலாத்தில் இருக்கார் செவ்வாயும் துலாத்தில் இருக்கார் அது தவிர கும்பத்தில் பார்த்தான்னா சனி வக்கரகதியில் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா சுக்கரன் நீச்சப்பட்டு போயிட்டாரு அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம் ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாக இருக்கார் ஆட்சி பெற்று போனதற்கு சம் ஏன்னா சுக்கரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ செவ்வாய் வந்து ஒரு அதாவது பதினெட்டாந்தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு பத்து நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார் அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார் பெரிய விசேஷம் சுக்ரனும் வந்து இந்த மாத கடைசி அதாவது கிட்டத்தட்ட மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு இந்த மாதத்தில் இருபது நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார் அவர் ஆட்சி பெற்று போகிறார் அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய கால கட்டம் இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்கரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே தன்தராசன்னு சொல்லுவாள் திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் வணங்கினோமே ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது த தங்கம் தங்கம் வாங்க முடிஞ்சுதுன்னா வாங்குங்க இல்லை பருப்பு அரிசி வெல்லம் இது வாங்கி வச்சுட்டு இல்லை உப்பு இது வாங்கி வச்சுட்டு பண்ணேலையானால் மிகவும் விசேஷம் அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம் இந்த மாதம் வந்து தீபாவளி வருது எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன் அதாவது என்னுடைய நேர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அது வந்து என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா இருபதாம் தேதி தீபாவளி அதாவது சதுர்தசி தீபாவளி வந்து வருது அதுக்கப்புறம் அமாவாசை துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு சஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கு சஷ்டி விரதம் முதல்ல ஆரம்பிச்சிடும் அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும் சூரசம்ஹாரமும் வந்துடும் பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம் என்றைக்கு அப்படின்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமி என்ன விசேஷம் அப்படின்னா ஐ ஐப்பசி பௌர்ணமி வந்து அண்ணாபிஷேகம்னு சொல்லுவாள் அண்ணாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம் அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு தஞ்சை பெரிய கோவில் அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் சிவன் கோயில் எல்லாமே வந்து அண்ணாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் சரி இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும் அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் அவா தழிஞ்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான அஸ்ட்ரோ கன்சல்டன்சி வேணும் அப்படின்னு நினச்சலையானால் நீங்கள் எனக்கு உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் எனக்கு அனுப்புங்கோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் ஏன்னா சந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த நேரம் எந்த நட்சத்திர பாதத்தில் வளருது அப்படின்றத பார்க்கணும் அந்த நட்சத்திர சில பேர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம்னே சொல்லிகிட்டு இருக்கா ஐம்பது வயசு ஆகுது ஆனால் அவள் வந்து ரிஷபராசின்னு சொல்லிட்டுருக்கா மிதுன ராசியில் இருக்கா ஏன்னா முன்ன வந்து இப்போ எடுத்துக்கொண்ட பஞ்சாங்கம் வந்து எந்த பஞ்சாங்கத்தில் எடுத்தான்னு தெரியாது அது அந்த பஞ்சாங்கம் வந்து சூரிய உதயம் அந்த ஊரில் உண்டானதாக போட்டிருக்கும் இவள் வெளியூரில் வேறு ஒரு ஊரில் பிறந்திருப்பா அதனால் மாற்றங்கள் நிறையவாக இருந்திருக்கும் அதனால் சந்தி வந்ததே ஆனால் எல்லாமே மாறும் இவா நினச்சிட்டு இருப்பா நம்ம வந்து மிதுன ராசியில் இருக்கோம் அதனால் நம்மளுக்கு வந்து இப்போது நல்ல காலமாக இருக்குது இந்த தசையெல்லாம் நல்லபடியாக இருக்கும் நினச்சிட்டு இருப்பா ஆனால் அவளுக்கு தசையை ஒழுங்காக கை கொடுக்காது ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது கண்டிப்பாக அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் கொடுக்குறேன் நீங்கள் வந்து உங்களுடைய நான் கேட்ட விஷயங்கள் அதாவது என்னோட உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் இதெல்லாம் அனுப்பிச்சி வைங்க சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கும் அப்படின்றதையும் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சமா இருக்கார் என்ன சார் இது எடுத்த உடனே எப்படி சொல்றீங்க நீச்சப்பட்டு போயிட்டாருன்னு சொல்றீங்களே சார் பன்னெண்டாம் இடத்தில் சுக்ரன் இருக்கிறது வந்து தோஷம் இல்லை ஏன்னா அவருடைய காரகத்துவத்தை நல்லபடியாக செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றது ஜோதிட சாஸ்திரம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தின் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கார் அதாவது உதன் அதனால பரிவர்த்தனை யோகம் பெற்று ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த மாதம் அதாவது ஐப்பசி மாதம் விஸ்வாவச வருஷம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்த இடையேன்னா உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்துல ஆட்சி பெற்று இருக்கார் எடுத்த காரியங்கள் எல்லாத்திலையுமே வெற்றி நீங்கள் நினைக்கிற காரியங்கள் அத்தனையும் நல்லபடியாக நிறைவேறும் என்ன சார் பத்தாம் இடத்துல போய் குரு இருக்காரே சார் இப்படி இருக்கும்பொழுது எப்படி இருக்கும் புதிய வேலை கிடைக்கும் தொழிலில் மாறுதல் இருக்கும் எடுத்த புதிய வேலைகளில் புதிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும் ஏன்னா ராசிநாதன் ராசியிலேயே வந்து இருக்கார் முதல்ல பரிவர்த்தனை விவகாரத்தில் இருக்கார் அதுக்கப்புறம் மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருந்து உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று போயிருக்கார் அதுவரை பார்த்தேன் பதினொன்றாம் அதிபதியான சுக்கரன் அதாவது சூரியன் உங்களுடைய ராசியில் இதை நீச்ச பங்கம் அடைகிறோம் இதோட என்ன வேணும் சொல்லுங்கள் நீச்ச பங்கம் அடைகிறதுனால அரசாங்கத்தின் மூலியமாக அனுகூலம் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி எந்த காரியம் எடுத்துனாலும் அதில் வெற்றி அரசாங்கத்தின் மூலியமாக அனுகூலம் இருக்கும் அதுவும் வந்து இந்த வெள்ளித்திரை சின்னத்திரையில் இருக்கிற வழக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபடியாக ஒரு புதிய அவார்டு வர்றதுக்கோ உங்களுடைய ஆளுமையை காட்டக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது இந்த காலகட்டத்தில் பார்த்து இல்லையானால் இந்த சர்ஜன்ஸு அதை தவிர வந்து இந்த வெள்ளி வியாபாரம் பண்ணுறவங்க வெள்ளியெல்லாம் விலை ரொம்ப அதிகமாக போக போகிறது வெள்ளி வியாபாரம் பண்ணுறவங்க அதை தவிர வந்து இந்த காலகட்டத்தில் இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டாகும் ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று போறார் நீச்ச பங்கம் பெற்று சூரியன் வரார் நல்ல ஒரு ஏற்ற முறக்கம் அரசாங்கத்தின் மூலியமாக இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியிலலாம் ஒரு பெரிய மாறுதல்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமைப்போகிறது பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானா துளாராசிக்காரர்களுக்கு இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் என்ன ஏற்றத்தை கொடுக்கும்னு பார்த்தோம்னா சூரியன் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம் மூத்த சகோதரர்கள் மூலியமாக நன்மை உங்களுக்கு எடுத்த காரியங்களில் ஜெயம் புதிய தொழிலில் வெற்றி அதிகம் தொழிலில் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லா விஷயத்திலையும் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வி நிச்சயமாக இரண்டாவது திருமணம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் உங்களுடைய வந்து ஆட்சி பெற்று போய் முதல்ல ஒரு பதினைஞ்சு நாள் வந்து பரிவர்த்தனையில் ஆட்சி பெறுவார் அவர் வந்து உங்களுடைய அதனால் ஆட்சி பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனை எடுத்த காரியங்களில் வெற்றி எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க வெற்றியை நிச்சயம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பன்னெண்டுக்கு அதிபதியானவர் புதன் அவர் உங்களுடைய ராசியில் இருக்க நல்ல ஒரு ஏற்றம் தந்தையின் மூலியமாக அனுகூலமான செய்திகள் வரும் தந்தையின் வ வழியாக வரக்கூடிய சொத்துக்கள் வரும் தந்தையின் வழியாக வரக்கூடிய வியாபாரங்கள் பெருகும் இதை தவிர உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்த குரு பார்க்குறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய உடல்நிலையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போய் இருக்க போகிறார் அதாவது இருபத்தி ஏழு பத்துலேருந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்துல போயிருக்கார் குருவின் பார்வையில் இருக்கார் ரியல் எஸ்டேட் பண்ணுற பெரிய யோகம் அதுவும் வந்து க கலை அதாவது கலைத்துறையில் இருக்கிறவோ ஆர்கிடெக்சர்னு சொல்லுவார்க்கக்கூடிய இந்த வடிவமைப்பு துறை அதாவது சிவில் கான்ட்ராக்ட்ஸ் சிவில் வடிவமைப்பு துறை அந்த ஆளுகள்லாம் மறு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுக்கு சிறிது காலகட்டத்தில் முயற்சிகளில் சிறு காலங்கள் தள்ளி வைக்கிறது நல்லதுன்னு சொல்றோம் அந்த சின்ன சின்ன காலங்கள் என்னென்ன அப்படின்னா ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருந்து எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு உண்டான காலகட்டம் இது வந்து சந்திராஷ்டம காலம்னு சொல்றோம் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் மதி காரகன் மறைந்திருந்தால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வலிமான பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் வந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய இதில் போய்ட்டு விநாயகர் கோவிலுக்கு போய்ட்டு உங்களால் முடிஞ்சது பால் தயிர் போ போய் கொடுத்துட்டு வாங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த மாதத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூட்சம் அந்த அளவுக்கு விசேஷமாக இல்லை அப்படின்னா திருமழிசையில் இருக்கக்கூடிய ஜெகநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு